திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு thevaram உம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சேத்திர thevaram திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது Thirunavukkarasar ஐந்தாம் திருமுறை. அவருடைய பாடல்கள்லாம் நான்காம் திருமுறையாகவும் ஐந்தாம் திருமுறையாகவும் ஆறாம் திருமுறையாகவும் மூன்று பாகம். இதில் நம்ம இப்போ ஐந்தாம் திருமுறையை பார்க்க போகிறோம். அவர் வயதுலேயும் அனுபவத்துலேயும் முதியவர். அவருடைய அனுபவங்களை எல்லாம் நான்காம் திருமுறையில் அழகாக சொல்லியிருப்பார். இப்போ நாம் பார்க்கறது ஐந்தாம் திருமுறையில் pan thirukkurunthogai. இந்த திருக்குறுந்தொகையில் என்ன கொடுத்துருக்காருன்றத ஐந்து பாடல்களை போன முறையை பார்த்தோம். இப்போ ஆறாவது பாடல்லேருந்து பாட போகிறோம். பதிகை எண் எண்பத்தி எட்டு, thirumarugal, pan thirukkurunthogai, Thirunavukkarasar thevaram. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அன்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய பதிவு அவங்களுக்கு போய் சேரலை அப்படின்ட்டு வருத்தப்பட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நேர்லேயும் கேட்குறாங்க, நம்மளுடைய கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க. ஜோதி ஜோதின்றவங்க எனக்கு வரவே இல்லைம்மா அப்படின்றாங்க. நீங்கள் வரல வரலன்றதை சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் நம்ம விட்ட உடனே பார்க்குறா பார்க்கல அப்படின்றவங்க உள்ளே போயிடும். ஆகையினால நம்மளுடைய ஐடிக்கு பக்கத்தில், அதாவது உங்களுடைய உங்களுடைய சேனல் இருக்குது இல்லையா, நீங்கள் யூடியூப்பு ஆன் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதில் உங்களுடைய சிம்மல் வரும்ல, அது பக்கத்தில் பாக்ஸ் மாதிரி சப்ஸ்கிரைபர் அப்படின்னு இருக்கும். அந்த பாக்ஸை தொட்டிங்கன்னா தொட்டிங்கன்னா அதில் வந்து நம்மளுடைய அன்னைக்கு என்ன போட்டிருக்கிறோமோ அந்த பதிவு வரும். அதை தொட்டு நீங்கள் பார்க்கலாம். அந்த சப்ஸ்கிரைப் பாக்ஸை தொட்டால் போகிறோம். அதில் போய் நீங்கள் இன்றைக்கி பார்க்க வேண்டிய வீடியோவை பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா பண்ணியிருந்தா
அது மாதிரி உள்ள கொஞ்ச நேரம் நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் பார்க்கல, இவங்க லேட்டாக பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பாக்ஸில் இருக்கும், போய் பார்க்கலாம்.
ஏன்னா எனக்கும் இதெல்லாம் தெரிஞ்சு உங்களை மாதிரி தெரிஞ்சுக்கிறது தான்.
Kannigabharathi channel.
எனக்கும் எதுவும் தெரியாமல் இருந்தேன்னா இப்போ எல்கேஜி யூகேஜின்னு பாஸ் பண்ணி என்ன படி படிக்கிறேன்னு தெரியல, அந்த அளவுக்கு தேறிட்டேன். வாங்க இப்போ நாம்
ஆறாவது பாடல்.
திருநாவுக்கரசருடைய thevaram த்தை பாடுவோம். சங்கு சோர கலையும் சரியவே மங்கைதான் மருகல் பெருமான் வரும் அங்க வீதி அருகே அணையா நிற்கும் நங்கை மீறிதற்கு என் செய்கேன் நாளுமே.
மங்கைதான்
காட்சி பெற்றிலம் ஆகிலும் காதலே மீட்சி ஒன்று அறியாது மிகுவதே. மாட்சி ஆர் மருகல் பெருமானுக்கு தாட்சி சால உண்டாகும் என் தையலே. நீடு நெஞ்சுள் நினைந்து கண்ணீர் மல்கும் ஓடுமாலினோடு ஒன் கொடி மாதரால் மாடம் நீள் மருகல் பெருமான்வரில் கூடு நீ என்று கூடல் இழைக்குமே. கந்தவார்குழல் கட்டிலல் காரிகை அந்திமால் விடையொடும் அன்பாய் மிக வந்திடாய் மருகல் பெருமானென்று சிந்தை செய்து திகைத்திடும் காண்மினே. ஆதி மாமலை அன்று எடுத்தான் இற்று சோதியன்றலும் தொல் அருள் செய்திடும் ஆதியான் மருகல் பெருமான் தீரம் ஓதி வாழ்பவர் உம்பர்க்கும் உம்பரே. இப்போ இந்த பாடலை பார்த்தோம், எவ்வளோ அழகாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா? Thirunavukkarasar அவ்வளோ அருமையாக இந்த pan thirukkurunthogai யில் ஐந்தாம் திருமுறையில் இந்த மாதிரி பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு.
thevaram, திருவாசகம், பன்னிரு திருமுறைகள் இதையெல்லாம் நம்ம பாடணும், படிக்கணும், கேட்கணும். பாடுங்க, படிங்க. படிக்க முடியல, என்னால் பாட முடியல, புத்தகம் வாங்கி வைங்க. முக்கியமாக வீட்டில் புத்தகங்கள்லாம் வாங்கி வைங்க. படிக்க முடியல, பாட முடியல, கேளுங்க. கேட்கறது நல்லது. நாம் வாங்கி வச்சோம்னா நம்மளுடைய சந்ததிகள், இது என்ன புக்கு பாட்டி வச்சுருந்தாங்க, அம்மா அப்பா வச்சுருந்தாங்க, என்ன புக்குன்னுட்டு குழந்தைங்க அறிவாக எடுத்து பார்க்குங்க. நாம் படிக்கும்போதும் பாடும்போதும் பிள்ளைங்களை பக்கத்தில் உட்கார வச்சுன்னு ஒரு நாலு வரி சொல்லி கொடுங்க. ஏன்னா இதெல்லாம் தான் நம்மளோட நம்மளை நன் நல்ல வழிகளை நம்மளுக்கு வகுத்து கொடுக்கும். நம்மளுக்கு சரியான நேரத்தில் சரியான யோசனையை தூண்டுறதுக்கான நல்வழிகள் இது. பன்னிரு திருமுறைகளையும் படித்தோம்னா என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரி, என்னால் படிக்க முடியாது, நான் படிக்கல, கேட்கலாம். நிறைய இப்போ அதுக்கான சுலபமான வழிகள் வந்துடுது. எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. அதில் யூடியூப்பில் என்ன மாதிரின்னு சொல்லக்கூடாது, நிறைய பேர் நிறைய thevaram திருவாசகம் பாடியிருக்காங்க. அப்படியெல்லாம் பார்க்கலையே, இப்படியாவது எளிமையான முறையில் கொண்டுன்னு போய் சேர்ப்போம்னு தான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு போடுறேன். இதையெல்லாம் பார்த்து கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. நீங்கள் இதை என் நம்ம ஒரு சிலருக்கு நம்ம பாடுறது பிடிக்கல, பரவாயில்ல, சகிச்சுக்குங்க. இறைவனுடைய திருவருளை பெறணும். க கண்ணை மூடிக்குங்க. மொபைல் ஆன் பண்ணி வச்சுட்டு கண்ணை மூடிக்கணும், இறைவனை நினச்சிக்கிட்டு கேளுங்க. சரியா? இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். திருமுறைகளை நாமளும் பாடணும், படிக்கணும். இப்போ வாங்க. சங்கு சோர கலையும் சரியவே மங்கைதான் மருகல் பெருமான் வரும் அங்க வீதி அருகே அணையா நிற்கும் நங்கை மீர் இதற்கு என் செய்கேன் நாளுமே. காட்சி பெற்றிலல் ஆகிலும் காதலே மீட்சி ஒன்று அறியாது மிகுவதே மாட்சி ஆர் மருகல் பெருமானுக்கு தாட்சி சால உண்டாகும் என் தையலே. நீடு நெஞ்சுள் நினைந்து கண்ணீர் மல்கும் ஓடும் மாலினோடு ஒன் கொடி மாதரால் மாடம் நீள் மருகல் பெருமான் வரில் கூடு நீ என்று கூடல் இழைக்குமே. கந்தவார் குழல் கட்டிலல் காரிகை அந்தி மால் விடையோடும் அன்பாய் மிக வந்திடாய் மருகல் பெருமான் என்று சிந்தை செய்து திகைத்திடும் காண்மினே. ஆதி மாமலை அன்று எடுத்தான் இற்று சோதி என்றாலும் தொல் அருள் செய்திடும் ஆதியான் மருகல் பெருமான் திறம் ஓதி வாழ்பவர் உம்பர்க்கும் உம்பரே.
எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? அந்த சிவபெருமான் அம்பாலோட வர்ற அழகையும் இதையும் பாருங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த காட்சியை நம்ம பார்க்கும்போது நம்ம நெஞ்சுக்குள்ள அப்படியே நனைஞ்சு அந்த கண்ணீர் மல்க அவரை நம்ம பார்க்கணும். அந்த அன்பு அப்படி நம்ம அவருக்கு கொடுக்கணும். அந்த அழகெல்லாம் நம்ம பார்த்து இறைவனை நம்ம நினைத்து வேண்டணும். அந்த ராவண கைலை மலையே தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். அவனை ஒரு விரலை அப்படி கட்டை விரலை ஊனி அப்படியே அப்போ அம்பாள் வந்து சிவபெருமான் மேலே கோபத்தில் போய் எட்ட உட்காந்துக்கினாங்களாம். அப்போ நந்தீஸ்வரனும் கே போய் அம்மா கிட்ட கொஞ்சம் நந்தி வேலையை பார்த்துக்கிட்டு போய் எட்ட அப்படின்னாராம். அந்த நேரம் சுந்தரமூர்த்தி நாயனாரும் போனாராம்.
ராவணன்
சுந்தரா வேலை என்னமோ அதை பாரு, அங்கே திருவாரூருக்கு வந்தாருன்ட்டு இங்கே வராத கிளம்பு அப்படின்னுட்டாங்களாம். அப்போ என்னடா செய்யறதுன்னு சிவபெருமான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாராம். அவருக்கு தெரியாதா, அவரு யோசிக்கிறவரா? அப்போ ராவணன் என்ன பண்ணா, அவன் வீணை மீட்டி பாடிக்கிட்டு இருந்தான் இல்லையா?
தூக்குறாங்க.
அப்போ தினம் வந்து கைலாயத்துக்கு வந்து நம்ம வேலைங்களுக்கு நடுவில் வந்து கைலாயம் வந்து நம்ம சேவிச்சுட்டு போக வேண்டியதாகுது அப்படின்னு சொல்லிட்டு கைலாயத்துக்கு வந்தவன் என்ன பண்ணலாம், கைலாயத்தை தூக்கின்னு போயிடலான்னு அப்போ தான் அவனுக்கு யோசனை வந்துக்குது. அப்பா நல்ல வேலை இவன் வரான் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் பார்த்தாராம். நந்தியும் ஓரம் கட்டிட்டாங்க, சுந்தரையும் ஓரம் கட்டிட்டாங்க. உமையால் என்னடா இது, இப்போ யார் நம்ம கோவத்தை உமையாளோட கோவத்தை தீர்த்து நம்மளோட சேர்த்து வைப்பாங்க அப்படின்னுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாராம். ஏன்னா அவர் ஆண் மகன் இல்லையா, அவருக்கு என்ன பண்ணுறது, அந்த இறங்கி போகிற மனசு இல்லை. யாராவது வந்து சேர்த்து வச்சாங்கன்னா விட மாட்டார் அம்மாவை. அப்படி ஒரு அந்த ஒரு இதுவோட அந்த பிகுவோடு இருக்கிறாரு, விட்டு கொடுக்காம. அப்போ என்ன பண்ணுறாரு ராவணன் போயிட்டு, என்னால் தியானம் கைலாயத்துக்கு வர முடியலடாப்பா, நான் இங்கேருந்து கைலாயத்தை பேர்த்து எடுத்துன்னு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீணையை மீட்டி பாட பாட அவர் அப்படியே அந்த இசையில் மயங்கி இருந்துறாரு.
பயப்படுறாங்க.
மயங்கி இருக்கும்போது அவர் கைலாயத்தை தூ என்னடா இது கிடுகிடுன்னு சொல்லிட்டு அவரே சிவபெருமான் ஒரு கணம் யோசிக்கும் போது க இசையில் மூழ்கிட்டார் இல்லையா?
அம்மா பயந்துட்டாங்க. எல்லாரும்
அப்போ அம்பாள் அந்த பயந்து ஒடியாந்து சிவபெருமானை கட்டி பிடிச்சிக்கினாங்களாம்.
பயந்துட்டாங்க. பயந்துட்டாங்க. பயப்பட்டாங்க. கட்டி பிடிச்சிட்டாங்க.
எப்பா நல்ல வேலை செஞ்சடா போடுற பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு கட்டை விரலை வச்சு ஒரு அழுத்து அழுத்துனாராம். அந்த மாதிரி இந்த பாடலில் இந்த பெருமையெல்லாம் அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் நாம் கணவன் மனைவி எப்படி இருக்கணும்ன்றத இறைவன் நம்மளுக்கு இதெல்லாம் உருவ வழிபாட்டில் சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து பஞ்சபூத சக்தியும் இதுவாக தான் இருக்குது. அதனால் நம்ம உருவம் உருவம்னு நம்ம பார்க்கும்போது இந்த கதையெல்லாம் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அவர் அருவமாகவும் இருக்கார், உருவமாகவும் இருக்கார். ஆதியும் அவன்தான், அந்தமும் அவன்தான், இருக்கிறான் இல்லை எல்லாமே அவன்தான். இல்லைன்னு நினச்சிங்கன்னா இல்லை, இருக்கிறான்னு நினச்சிங்கன்னா இருக்கிறான்.
பஞ்சபூத சக்தியும் அவர் தான். நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திர பொருள் அந்த நமச்சிவாயத்தில் பஞ்சபூத சக்தியும் இருக்குது. அந்த பஞ்சபூத சக்தி யார்? சிவபெருமான். அதையெல்லாம் நினச்சி ஒரு நேரம் உட்காந்து யோசித்து தெய்வத்தை வழி பண்ணி நீங்கள் போய் அங்கே பிரதட்சணம் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், வேண்டணும். அன்பு செய், அன்பு செய்தால் மட்டுமே போகிறோம். இறைவனிடத்தில் அன்போட அன்பாக உருகி Thirunavukkarasar என்ன செய்தார்? ஏன்னா மலையை பற்றி கொண்டு வந்து வச்சாரா? ஒன்றும் இல்லை. சா சர்வ காலமும் எனக்கு சிவபெருமானே, எனக்கு அவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி என்ன ஒன்று அவருடைய மன வருத்தம் காரணமாக சமணர்களோடு போயிட்டார். அம்மாவும் போயிட்டாங்க, அப்பாவும் போயிட்டாங்க, அக்காவுடைய புருஷனும் இப்படி இறந்துட்டார், அக்காவும் விடோவாயிட்டாங்க.
சின்ன வயசுல
நம்மளுக்கு இப்படியே நம்ம இப்படிலாம் நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்துட்டாரே, நம்மளை யார் தாங்குறவங்க, நம்மளை யார் இது பண்ணுறாங்க? ஏன்பா அந்த நேரத்துக்கு எப்பயுமே அதுதான் சொல்லுவாங்க, மனம் கெட்டு கிடக்கும்போது சில பேர் வந்து தூபம் போட்டோம்னா நம்ம பணிஞ்சிடுவோம்.
சமண
வாப்பா நாங்கள் இருக்கிறோம் உனக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்ட உடனே அவங்க கூட போயிட்டார்.
சமணர்கள்
ஆனால் போனாரை கண்டி அங்கே இருக்கிற நடைமுறையெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லுவோம், தூரத்து பச்சை கண்ணுக்கு குளுமை. நம்ம எங்கேயாவது போனால் நம்மளோட துன்பத்தை மறக்கலாம்னா மறக்க முடியாது. நாம் இருந்த இருப்பு தான் நம்மளுக்கு நினப்புக்கு வரும். அப்போ சிவபெருமானை தான் இவருக்கு மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்கார். அதுதான் சொல் நான்காம் திருமுறையில் பாடுவார். அவர் மனசுக்குள்ளேயே சொல்லுவார். அப்போ வந்து பாடும்போது அந்த வயிற்று வலியோடு வந்து பாடும்போது சொல்கிறார் பாருங்க, நம்ம நான் இப்படியெல்லாம் போயிட்டேன், இருந்தாலும் சலம் பூவோடு தூபம் மறந்து அறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்து அறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்து அறியேன், உன்னாமம் என் நாவில் மறந்து அறியேன், உழந்தார் தலையில் பலி கொண்டு உழல்வாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்து அருளாய், அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நப்பனே நான் அங்கே இருந்தேன், அங்கே இருந்தா கூடமோ நான் மனசில் நினைக்கிறதுக்கு யாராவது தடை போட முடியுமா? இப்போ அதை நான் சொல்கிறேன், மனசா மனசால் நம்ம இறை வழிபாடு பண்ணுறத யாராலும் தடுக்க முடியாது. நம்ம எங்கே வேணாலும் உட்காந்துருக்கலாம், எங்கே உட்காந்தாலும் இறைவனுடைய நமக்கு அந்த நினப்பு இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நாம் எந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்யணுன்ற அவசியமே இல்லை. இறை வழிபாடு மனசால அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். எனக்கு முடியுது, எனக்கு முடியுதுன்றவங்க செய்யலாம். என்னால் முடியல, நான் வியாபாரம் நான் வேலை அப்படின்னுட்டு நான் போடுறேன். அப்படி இருக்கிறவங்க மனசால இறைவனை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அருள் பாலிக்க அவர் எப்போதும் மறக்கவே மாட்டார். நம்மளையே சதா நினச்சிக்கிட்டு இருக்கிறான்டா, பின்னே ஒரு நாலு மூட்டை கத்திரிக்காய் விற்கட்டும், பின்னே ஒரு பத்து மூட்டை வெங்காயம் விற்கட்டும் அப்படின்னு வாழ்த்துவார். இறைவன் உனக்கு ஒரு பங்கு தான் அருள் பாலிச்சது, அவரு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால பத்து பங்கு அருள் பாலிக்கிறார். அந்த மாதிரி அந்த சமணத்தில் போனாலும் நான் மறக்கலை, நான் மறக்கலை, இதெல்லாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அப்படி இருந்தும் என்னை நல்வழிப்படுத்தி கூட்டின்னு வந்துட்டீங்க, எனக்கு தெரியாது, அந்த நேரத்தில் நான் கோபத்தில் போயிட்டேன், என்ன திருத்தி மறுபடியும் என்னை கூப்பிட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, யாருன்னா நீ வந்து ஒரு பாட்டு பாடின உடனே நீ திருநாவுக்கே அரசன் நாவுக்கே அரசன் பட் பட்டம் கொடுத்துருவாங்களா? அந்த வழிபாடு அப்படியே மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கே போனாலும் நான் உன்னை மறக்கலை. சமணர்கள்னா மனசில் இருக்கிறதுக்கு தண்டனையை கொடுக்க முடியும்? ஒன்றும் முடியாது. உன் கூட சேர்ந்து நான் உக்காந்துருக்கலாமா கண்டி என்ன என்னுடைய மனசு என்ன பண்ணும், ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்னு உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சொல்லி வழிபாடு பண்ணு பண்ணிக்கிட்டு இருந்ததுனால தான் அவர் ஒரு பாடல் பாடினதுமே இறைவன் மகிழ்ந்து naukkarasar பட்டம் கொடுத்தார்.
Thiru
எந்த நேரத்துலையும் நான் உன்னை மறக்கலை அப்படின்றத சொன்னார். சொன்ன வண்ணம் இறைவனுக்கும் தெரியும் இவன் நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறான், ஏன்னா பொய் சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
Thiru naukkarasar திருவடிகளே போற்றி போற்றி.
naukkarasar திருவடிகளே.